ஒரு நோட்டு புக்ல என்ன போட சொன்னா சைன் ரெண்டு மணி நேரம் சும்மா நிக்க வச்சு விட்டு போச்சு முட்டி செத்து போச்சு சொன்னா என்ன சரி போட்டா பண்ண தப்பு நான் தான் பண்ண வண்டி ஏத்த முன்ன ரெண்டு மணிக்குள்ள ஸ்டுடியோ வந்து பிராக்டிஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண போலீஸ் என்ன முடிச்சுட்டான் ரெண்டு மணி நேரம் நிக்க வச்சு ஃபைன போட்டு என்ன ஆமா அறுத்துட்டான் அதனால லேட் ஆச்சு ப்ரோ ஓடி வந்ததால் வாங்குது மூச்சு ப்ரோ பாடியில ஸ்கிராச் ப்ரோ என்ன போடல கொடுத்த ரெசிபி இதுதான் என்னோட

कढी <laughs> चिकन <laughs>